Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோங்க. ஸோ நாச்சியார்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜிம்மி ஜூ கலெக்ஷன்ஸுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க் சாரி வெரைட்டிஸ். ஸோ வாங்க, இந்த புது கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் வந்திருக்கு, எப்படிலாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லாமே ஜிம்மி ஜூ என்னென்ன?
ஆமாம்மா.
ஸோ ஜிம்மி ஜூ கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. சாரியோட ஓப்பன் வியூ பாருங்கள்.
இது முந்தான்
இது முந்தான பார்டர் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க.
கீழ் பகுதி பூரா அந்த மாதிரி வரும்.
ஓகேண்ணா.
இது ப்ளவுஸ் ரெண்டு கைக்கு.
இது ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங் ப்ளவுஸு கைக்கு வந்துடுது.
இது பேக் சைடு வரும். இது பேக் சைடு வரும்.
இது பேக் சைடு முதுகுக்கு. ஓகேண்ணா. இது டிஷ்யூவாண்ணே?
Jimmy Choo material name, new collection,
அது வந்து ஜிம்மி ஜூ மெட்டீரியல் நேம் சொல்கிறாங்க. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி பைப்பிங் லைன் ஒர்க் மாதிரி கொடுத்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க.
cut work model மாதிரி.
கட் ஒர்க் மாடல் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானை. காட்டுங்கண்ணே.
இதில் உள்ள கலர்
லாவெண்டர் காட்டுங்கண்ணே. ஸோ அழகான லாவெண்டர் பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஃபேவரட் கலர் லாவெண்டராக இருக்கும். பார்ப்போம். ஸோ நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக கூட ப்ளவுஸ் தனியாக எடுத்து வியர் பண்ணிக்கலாம். இது முந்தானை டபுள் சைடு பார்டர் லைன் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இது ப்ளவுஸ்.
சில்வர் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணலாம். இது ப்ளவுஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே.
மொத்தம் 5 கலர்.
ஓகேண்ணே, 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ பிங்க்கு, அதுக்கப்புறம் ப்ளூ, ஆரஞ்ச், லாவெண்டர், அது ஒரு பிங்க்கு. 5 கலர்ஸ் இருக்குங்க.
இதுக்கப்புறம் 1500,
இது எவ்வளோ ரேட்ண்ணே?
900, 895,
இது 895 தான், 900 ருபீஸ்க்குள்ளே. இது வந்து
1495.
1495 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. இதுலேயும் பாருங்கள், எல்லோ, லாவெண்டர், க்ரீன், டார்க்கர் ஷேடும் இருக்குது. ஸோ ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் உங்களுக்கு டார்க்கர் ஷேடும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி லைட் ஷேடும் அவைலபிளாக இருக்குது. அழகான பிங்க் சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் வைப்ரண்ட் கலர்ஸாக இருக்குது. இது ஒரு லாவெண்டர், இது ஒரு லாவெண்டர், டார்க் லாவெண்டர், இது லைட் லாவெண்டர், க்ரீன் இருக்குது, ப்ரௌன் இருக்குது.
இது லைட்டு, இது கொஞ்சம் டார்க்.
ஸோ காட்டுங்கண்ணே ஏதாச்சும். எல்லோ கூட காட்டுங்கண்ணே. எல்லோ, அழகான எல்லோ பார்க்கலாம். இது வந்து முந்தானை. ஓகேண்ணா.
முந்தானைக்கு ஃபுல்லாக பாடி.
ஓகேண்ணா.
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு. ஓகேண்ணா.
இதில் உள்ள கலர்ஸ்
ஓகே.
அழகான கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. டார்க் ஷேட்லேருந்து லைட் ஷேட் வரைக்கும் எல்லா கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு 5 to 6 colours எல்லா பேட்டர்ன்லேயும் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் இது crunchy silk material name.
என்னென்ன
Crunchy silk material name.
Trendy சில்கா?
Crunchy.
Crunchy silk.
Crunchy.
So crunchy silk. இதுலேயும் கலர்ஸ் பாருங்கள், நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ பிங்க்
Transparent இருக்காது மெட்டீரியல், வெயிட்லெஸ் தான்
டிரான்ஸ்பரண்ட் இல்லை.
இருக்காது.
ஸோ நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியே வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி சாரீ எடுக்கலாம்.
இந்த இருக்கா டிரான்ஸ்ஃபர் நல்லா தெரியாது.
சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட் இல்லை பாருங்கள். ஓகேண்ணே, சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க.
இது முந்தான,
சூப்பராக இருக்குது.
இது சாரி ஃபுல்,
இந்த சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு.
இது ப்ளவுஸ் வந்துடும்.
இது ப்ளவுஸு.
ரெண்டு கைக்கு இது பேக் சைடு நக்கு.
ஓகேண்ணே, ஓகே. இந்த சாரியோட ரேட்டு
2395 ரூபா.
2395. ஸோ நம்ம 800லேருந்து பார்க்குறோம். 800, 1000, 1500, 2000 எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது.
இதில் உள்ள கலர்ஸ்
இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அழகான க்ரீன் இருக்குது.
இந்த லைட் ப்ளூ வந்து 2.5 வரும்.
கவரில் இருந்தால் தந்துருப்பாங்க க்ரீன். ஆ சரிண்ணா.
ரெண்டு ரேட்டில் வந்துருக்கும். இந்த லைட் ப்ளூ ஒன்று காமிக்கிறேன்.
ஸோ 2545 ரூபாய்க்கு அழகான ப்ளூ பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஓகேண்ணா, சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. ஓகே
இது ப்ளவுஸ் நெக்குக்கு டிசைன், அது கை.
ஓகே. ஓகேண்ணா.
ஃபங்க்ஷன் பார்ட்டி வேறு கட்டுற மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா 2245 ரூபா.
ஆ ஸோ ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டி வேருக்கு கட்டுற மாதிரியான சாரீஸ் வேணும்னா இப்படி எடுக்கலான்னு காட்டுறாங்க. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் சிம்பிள் லுக் சாரீஸ். கொஞ்சம் ஃபங்க்ஷன் வேர் பார்ட்டி வேறு வேணும்னா அதுக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பார்டர் வந்து சாலிட் பார்டராக வராமல் உங்களுக்கு நல்ல டிசைனர் பார்டராக கட் ஒர்க் பார்டர் வருது பாருங்கள். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க சாரீ.
இது முந்தானா,
இது முந்தான. ஓகேண்ணா,
இது கீழே ஃபுல்லாக அவுட்டு.
நல்லா ஷிம்மரியாக ஷைனிங்காக சூப்பராக இருக்குது.
இது ப்ளவுஸ் ரெண்டு கைக்கு, இது பேக் சைடு நக்கு.
இது ப்ளவுஸு. ஓகேண்ணா,
2245. Party wear collection.
2245 ரூபாய்க்கு பார்ட்டி வேர் கலெக்ஷன் சாரீஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
கலர் மூணு கலர் இருக்கு. மூணு கலர் இருக்குது. இதில்
இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு 3 கலர்ஸ் இருக்குன்னு இருக்காங்க.
கலர் கனாம்பர கலர் ஒன்று வரும், கிரே ஒன்று வரும்.
ஸோ கிரே ஒன்று, கனகாம்பர கலர் ஒன்று வரும்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி வேர் சாரீ, சிம்பிள் லுக்கும் இருக்குது, இந்த மாதிரி கிராண்ட் லுக் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ அதில் பாருங்கள்.
இதுவும் பார்ட்டி வேர் தான், அதே ப்ரைஸ் தான்.
ஓகேண்ணே, அதே ப்ரைஸ் உங்களுக்கு 2300 ரேஞ்சஸில். இது அடுத்த பேட்டர்ன் 2245, அதான் கிட்டத்தட்ட 2300க்குள்ளே.
2245, 245.
சூப்பராக இருக்குண்ணே, செம்ம கிராண்டாக.
இது மேலே முந்தானைக்கு,
ஸோ கிராண்டான கலெக்ஷனுங்க.
இது கீழே மடி சுத்துக்கு. இந்த நெட்டானது மேலே ஃப்ளீட் பண்ணுறது.
ஓகேண்ணே, மேலே ஃப்ளீட் வந்து நெட்டில் வந்துடுது. ஓகேண்ணே,
இது ப்ளவுஸ், ரெண்டு கைக்கு, இது முதுகு.
இது ப்ளவுஸு. ஓகேண்ணே,
இது சாட்டின் டைப்பில் வரும்.
இது சாட்டினில் இருக்கக்கூடியது 2545.
2545. ஆமாம்,
செம்ம மாசாக இருக்குங்க. சாட்டின் பேஸில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சு கிராண்டாக இருக்குது.
இது முந்தான
இது முந்தான,
ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வரும்.
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
இது பாடி ஃபுல்லாக, இது ப்ளவுஸ், கைக்கு பார்டர்.
ஓகேண்ணே, இது ப்ளவுஸ். ஓகேண்ணே, இது நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸையும் காட்ட முடியாதுன்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ் நம்ம காட்டுறோங்க.
இதுவும் பார்ட்டி வேர் கலெக்ஷன் தான்.
ஸோ இதுவும் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான்.
இது அதே ரேஞ்சு தான், 2545.
2545, அதாவது 2545க்கு.
இது மேலே முந்தானை,
இது முந்தான. ஓகேண்ணே, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்ஸுங்க, கிராண்டாக இருக்குது சாரீ.
இது கீழே ஃபுல்லாக பாடிக்கு.
ஓகேண்ணே,
இது ப்ளவுஸ், கைக்கு பார்டர்.
கைக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ திக்காக இருக்குது பாருங்கள், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை, சூப்பராக இருக்குது.
Metal chiffon material, metal chiffon material.
என்னென்ன Metal chiffon மெட்டீரியலில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நிறைய கிராண்ட் ஒர்க் சாரீஸ் பார்த்தோம், சிம்பிள் ஒர்க்லேருந்து கிராண்ட் ஒர்க் வந்து பார்த்தோம். எல்லாமே நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ இந்த மாதிரி கலக்கலான செமையான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸ் என்ன வந்திருக்கோ தேடி தேடி நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு தருவோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.